Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய குஜராத் மாநிலத்தில் உள்ள somnath துவாரகை nageshwar ஆன்மீக தரிசன சுற்றுலா. இந்த சுற்றுலாவானது சென்னையிலிருந்து புறப்பட்டு பத்து நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாள் காலை சென்னையிலிருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் குஜராத் மாநிலத்தில் உள்ள agamadabad நோக்கி புறப்படுதல். ரெண்டாவது நாள் மாலை ஆறு மணி அளவில் agamadabad சென்றடைதல். இரவு உணவிற்கு பின்னர் பஸ் மூலம் புறப்பட்டு மறுநாள் காலை துவாரகை சென்றடைதல். மூன்றாவது நாள் காலை உணவிற்கு பின்னர் துவாரகையில் உள்ள கிருஷ்ணரை தரிசனம் செய்தல். இங்கு செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் உள்ளே அனுமதி இல்லை. இங்குள்ள கிருஷ்ணருக்கு தினந்தோறும் பதினேழு முறை விதவிதமான உணவுகள் படைக்கப்படுகிறது. இங்கு பலராமர் மற்றும் பாமா என்கிற லட்சுமிக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளது. இங்குள்ள கிருஷ்ண பரமாத்மாவை மனமுருகி தரிசனம் செய்வது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அன்று மாலை பஸ் மூலம் புறப்பட்டு பெட் துவாரகை சென்று அங்குள்ள கிருஷ்ண மகாராஜாவை தரிசனம் செய்தல். அவரது நண்பர் குசேலர் அவருக்கு அவல் கொடுத்த இடத்தையும் கிருஷ்ணர் உடைய பிரம்மாண்டமான அரண்மனையும் தரிசனம் செய்தல். இந்த இடத்தை சுற்றியுள்ள ஒரு கிலோமீட்டர் தூரம் நீரில் மூழ்கிய பின் மீதமுள்ள ஒரு சிறிய தீவாக இந்த பெட் துவாரகை உள்ளது. இந்த தீவிற்கு சென்று வர தற்போது சுதர்மா என்ற கடல் பாலம் கட்டப்பட்டு உள்ளது. காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
மீண்டும் திரும்ப வரும் வழியில் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான நாகேஸ்வரரை தரிசனம் செய்தல். நாகேஸ்வரரை தரிசனம் செய்த பின் அங்கிருந்து கிளம்பி வரும் வழியில் ருக்மிணி தேவி கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தல். மறுநாள் காலை உணவிற்கு பின்னர் somnath புறப்படுதல். செல்லும் வழியில் மூல் துவாரகை சென்று அங்குள்ள கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடுதல். மதுராவிலிருந்து துவாரகை செல்லும் வழியில் கிருஷ்ணர் இங்கு தங்கி அரசாட்சி செய்ததாக வரலாறு உள்ளது. மூல் துவாரகையில் தரிசனம் முடிந்த பின் somnath சென்று அங்கு ஓய்வெடுத்தல். மறுநாள் காலை உணவிற்கு பின்னர் somnath ஈஸ்வரரை மனம் குளிர தரிசனம் செய்தல். அங்குள்ள பிரம்மாண்டமான கோவிலை கண் குளிர கண்டு மகிழ்தல். அங்கிருந்து அரபிக்கடலின் அழகையும் ரம்மியமான தென்றல் காற்றையும் ரசித்து மகிழ்ந்த பின் பழைய somnath கோவிலையும் தரிசனம் செய்தல். மறுநாள் காலை உணவிற்கு பின்னர் திரிவேணி சங்கமம், கீதா மந்திர், சூரியன் கோயில், பாண்டவர் குகை, ராம் மந்திர் ஆகிய வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து கோயில்களையும் தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின்னர் நிஷ்கலங் புறப்பட்டு சென்று அங்கு இரவு தங்குதல். மறுநாள் காலை உணவிற்கு பின் கடலுக்குள் சுமார் ஒரு கிலோமீட்டர் நீர் உள்வாங்கி கடல் விலகி கடலுக்குள் மூழ்கியுள்ள nishkalangmahadev ஈஸ்வரனை நீர் விலகிய பின் தரிசனம் செய்து நமது பாவங்களை நிவர்த்தி செய்தல். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு வதோதரா சென்று இரவு தங்குதல். மறுநாள் காலை உணவிற்கு பின்னர் புறப்பட்டு சென்று நர்மதா நதிக்கரையில் உள்ள பிரம்மாண்டமான சர்தார் வல்லபபாய் பட்டேல் சிலையை கண்டு ரசித்தல். அங்குள்ள பிரம்மாண்டமான பார்க் மற்றும் ஆடிட்டோரியம் ஆகியவற்றை கண்டு மகிழ்தல். அங்கிருந்து புறப்பட்டு agamadabad சென்று இரவு தங்குதல். மறுநாள் காலை உணவிற்கு பின் மார்க்கெட் சென்று பர்ச்சேஸ் செய்தல். மதிய உணவிற்கு பின் அங்குள்ள akshardham சென்று பிரம்மாண்டமான கலையம்சம் மிக்க கோவிலை வழிபடுதல். வரும் வழியில் மகாத்மா காந்தி அவர்களின் sabarmathiashram சென்று பார்வையிடுதல். சுதர்மா எனப்படும் குசேலர் கோவிலுக்கு சென்று வழிபடுதல். இவை அனைத்தும் முடிந்த பின்னர் அன்று இரவு ரயில் மூலம் புறப்பட்டு சென்னை வந்து சேருதல். இதுதான் வந்து இந்த gujrat சுற்றுலாவுடைய ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமில் தென்னிந்திய சைவ உணவு, சுத்தமான சுகாதாரமான விடுதி, தங்கும் விடுதி, மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் டிக்கெட் ஆகியவை ஏற்பாடு செய்து தரப்படும். பதினான்கு வருடம் மக்களின் ஆதரவு பெற்ற Chennai Yathra tours and travels நிறுவனத்தின் இந்த சிறப்பான சுற்றுலாவில் தாங்களும் பங்கு பெற்று பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய்.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai Yathra tours and travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.